8வது சீசன், இதற்கு முதல் 7 சீசன் தமிழ்ல முடிஞ்சிருக்கு. அந்த 7 சீசன்லையுமே டைட்டில் வின் பண்ண நபர்கள் வந்து மக்களோட விருப்பப்படி, அதாவது ஆரம்பத்திலேயே மக்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்க தான் டைட்டில் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அடுத்தது நம்ம மக்களுக்கு, முக்கியமா நம்ம தமிழ் மக்களுக்கு இன்னொரு அறிவன் இருக்கு. இன்டெலிஜென்ட்டான பீப்புள் நம்ம தமிழ் மக்கள் எல்லாரும் இன்டெலிஜென்ட் தான். பட் நம்ம தமிழ் மக்களுக்குன்னு அந்த அறிவு வந்து அதிகம், சரியா? நான் ஏன் இப்ப இந்த அறிவு விடயத்தை நான் சொல்றேன், தமிழ் விடயம், தமிழ் பிக் பாஸை பத்தி நான் சொல்றேன்னா, இந்த Rayan அப்படின்னு ஒருத்தன் இருக்கான் இல்ல, இவனோட பேச்சுக்களும் சரி நடத்தைகளும் சரி என்ன அப்படின்னா, இவர் வந்து பேசிக்கொண்டே இருப்பாராம், ஒருத்தரை பத்தி தப்பா சொல்லிக்கொண்டே இருப்பாராம். முத்து தப்பு, முத்து தப்பு, முத்து தப்பு, முத்து தப்பு, முத்து தப்பு, முத்துக்குமாரன் தப்பு அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருப்பாராம். அதை பார்க்குற மக்கள் வந்து நம்பிடுவாங்களாம். அதாவது அவர் வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டாராம். அட கோமாளி, நீதான்டா எக்ஸ்போஸ் ஆயிருக்க, வேற மாதிரி வருது வாயில, சரியா? ஸோ இவனெல்லாம் எங்கிருந்து பிடிச்சி போட்டானுங்கன்னு தெரியல. வந்தா தன்னோட பொம்பளை பொறுக்கி வேலையை ஆரம்பிச்சா, யார் யாருக்கு வீக்கெண்ட்ல கைதட்டல் வருதோ, ஒன்று ஜாக்லினுக்கு வந்தா ஜாக்லினோட இருப்பான், சௌந்தர்யாவோட வந்தா சௌந்தர்யாவோட இருப்பான், ரெண்டு பேருக்கும் கைதட்டல் வந்தா ரெண்டு பேரோடையும் இருப்பான். ரெண்டு பேரையும் வச்சு இத்தனை நாள் சர்வைவ் பண்ண ஒருத்தன் சொந்த காலில் சொந்த திறமை மூலம் இந்த ஷோவுக்கு வந்து தன்னுடைய நேர்மை, உண்மை, தன்னுடைய ஹார்ட் உழைப்பின் மூலம் இவ்வளவு தூரம் வந்த முத்துக்குமரனை பத்தி பேசலாமாடா அப்படின்றதா மக்கள் வந்து ராயனை பார்த்து கேட்கின்றாங்க. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து அவ்வளவு பண்ணிட்டான், அவ்வளவு தூரம் அநியாயம் பண்ணியிருக்கான், அவ்வளவு தூரம் வன்மம், சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாம இப்ப கூட வந்து முத்துவை பற்றிய வன்மங்களும் பின்னுக்கு பேசுற நடவடிக்கைகள் தான் வந்து பண்ணி கொண்டிருக்கான். எனக்கு தெரிஞ்சு தொடர்ந்து இன்னே ஒரு 9-10 நாட்களா முத்துவை பத்தி தான் பேசி கொண்டிருக்கான். வெளியில போகைக்குள்ள பைத்தியமாய் தான் போவானான்னு எனக்கு தெரியல, சரிங்களா? சரி, அப்படி இவ்வளவு தூரம் இந்த Rayan பண்ணைக்குள்ள முத்துக்குமரன் அவர்களையும் இவனையும் வந்து நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், கோபுரத்துக்கும் இன்னொன்னுக்கு அதுக்கும் இருக்கிற டிஃபரெண்ட். முத்துக்குமரன் என்ற கோபுரத்துக்கும் இந்த Rayan என்ற அந்த இன்னொன்னுக்கும் வந்து உங்களுக்கு டிஃபரெண்ட் தெரியும். முத்து என்ற சூரியனை பார்த்து இது குறைக்குது, அந்த சூரியனை பார்த்து ஏதோ குறைக்கும் பண்ணுவாங்கல்ல, அதுதான் நடக்குது. முத்துக்குமரன் அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லிக்குள்ள பேசக்குள்ள அந்த ராயனோட முகபாவனைகள், அவனோட சைகைகளை பாருங்க, எவ்வளவு தூரம் அவருடைய பழக்க வழக்கங்கள் இருக்கு அப்படின்னு. அதே நேரத்துல முத்துக்குமரன் அவர்கள் இவ்வளவு தூரம் தன் மீது வன்மத்தை கொட்டிய Rayan, அவ்வளவு அநியாயம் பண்ண ராயனை அந்த டிக்கெட் பின்னால வின் பண்ணிக்குள்ள அவ்வளவு சந்தோஷமா பாராட்டி, ஈவன் சேது அண்ணா அவர்கள் கேட்பாங்க, யாரு டிக்கெட் பின்னால வின் Rayan ஃபர்ஸ்ட் பேரை சொன்னதே முத்துக்குமரன். இதுதான் முத்துக்குமரனின் வளர்ப்பு, இதுதான் முத்துக்குமரனின் சிறப்பு, இது எல்லாம் மேன்மக்கள் எப்பயுமே மேன்மக்கள் அப்படின்வாங்கல்ல, இதுதான்டா முத்துக்குமரன், சரியா? Rayan வெளியில வந்ததுக்கு அப்புறம் நீ எங்க திருந்த போற, நீ திருந்த மாட்ட. சரி, நம்ம சொல்லிக்கிறோம் மக்களே, இப்ப பார்க்குற மக்கள் எல்லாருக்கும் அறிவு இருக்கு. அறிவு இருக்கிறபடியா தான் இத்தனை பிஆர் டீமை தாண்டி முத்துக்குமரனை நம்பர் 1 பொசிஷன்ல மக்கள் வச்சிருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், முத்துக்கு ஒரு 3 லட்சம் 4 லட்சம் ஓட் வருதுன்னா ரெண்டாவது இருக்கிறவங்களுக்கு 1 லட்சத்தை ஓட்டை கூட தாண்டாது. ஸோ அந்த அளவுக்கு மக்கள் தெளிவாக தான் இருக்காங்க. இவர் வந்து ராயனுக்கு வந்து Rayan தான் அந்த அளவுக்கு மக்களை முட்டாளா நினைச்சிருக்காரு. ஒருத்தங்களை முட்டாளா ஒருத்தன் நிற்கிறான்னா அவன் தான் நம்பர் 1 முட்டாளா இருப்பான். அது வந்து Rayan விடயத்துல நிரூபிக்கப்பட்டது. இது வந்து எனக்கு பார்த்தோன்னே இன்னைக்கு எபிசோட் பார்க்கக்குள்ள இந்த Rayan பண்ற விடயங்களை எப்படி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன்னு எனக்கு தெரியல. சரிங்களா? சிம்பிளா ஒரு வார்த்தையில சொல்லணும்னா அட பைத்தியம் அப்படின்னு தான் சொல்லிட்டு போகணும். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கு முத்துக்குமார் அவர்களுடைய பேர் நாமினேஷன்ல இருக்கு. வெறித்தனமா ஓட் போடுற மக்களே, சரிங்களா? நன்றி.